அது போட் இது போட்டோம் போச்சுங்க. விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குளத்தூர் டு வீரபாண்டியபுரம் இந்த சாலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பாரத பிரதமர் அவர்களுடைய பிரதமர் மந்திரி கிராமப்புற சாலை திட்டத்தில் இந்த சாலை புதியதாக போடப்பட்டது. சாலை போடப்பட்டு 2 ஆண்டுகள் நடைபெற்று வருகிறது. இந்த சாலைக்கு இன்னும் 3 ஆண்டு கேரண்டி இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் சந்திரகிரியிலே செயல்பட்டு வரும் KKM என்ற கல்கோரி நிறுவனம் இந்த கிராமப்புற சாலைகளை அத்துமீறி வந்து இந்த சாலையிலெல்லாம் உடைத்து நாசப்படுத்துகிறது. இப்போது இந்த சாலையை பாருங்க, மிகப்பெரிய அளவிற்கு ரொம்ப அதிகபட்சம் டேமேஜ். கார்கள் வண்டிகள் எதுவுமே போக முடியாத அளவுக்கு இந்த சாலை மிகப்பெரிய அளவு கிடங்கு மேடுமாக காட்சி அளிக்கிறது. நாம் இந்த சாலை சம்பந்தமாக இந்த சாலையில் வரும் கனரக கல் கோரி வண்டிகளை தடுத்து நிறுத்த வேண்டி குளத்தூரிலே ஆர்ப்பாட்டமும் செய்தோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. இங்கு வைத்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு 2 வண்டிகளை லோடோடு நிறுத்தி காவல்துறையை வர சொல்லி இந்த வண்டிகள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதையும் குளத்தூர் காவல்துறையினர் செய்யவில்லை. அவர்கள் ஒரு கனரக வாகனத்திலே 20 டன்னு, 40 டன்னு, 30 டன் என்று இவர்கள் எம்சாண்டு, ஜல்லி, மணல் அது போன்று ஏற்றி வருகிறார்கள். குளத்தூர் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்க மறுக்கிறார்கள். ஏன் என்று தெரியவில்லை. விளாத்திகுளத்தினுடைய வட்டாட்சியாளர் அவர்களிடமும் மனு கொடுத்திருக்கிறோம். அவர்களும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் நாம் தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக மனு கொடுத்திருக்கிறோம். அதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்று இப்போது கூட வாகனங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. நாம் மிகவும் வேதனையோடு இந்த செய்தியை பதிவிடுகிறோம். யார் இது நடவடிக்கை எடுப்பார்கள் என்பது தெரியவில்லை. எனவே இந்த வீடியோவை பார்வையிடும் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களும் ஆட்சியினுடைய பெரிய IAS IPS அதிகாரிகளும் இந்த கிராமப்புற சாலையை உடைப்பதையும் தடுத்து நிறுத்த வேண்டும். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஊரக உள்ளாட்சித்துறை அதிகாரிகளும் விளாத்திகுளத்தினுடைய வட்டார வளர்ச்சி அதிகாரி அவர்களும் நடவடிக்கை எடுத்து இந்த சாலையில் இனிமேலும் அதிகமான உடைப்பை டேமேஜ் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த உடைப்பை உடனடியாக சரி செய்ய வேண்டும். விவசாயிகளுக்காக போடப்பட்ட ஒரு கிராமப்புற சாலை இந்த அளவு பாரத பிரதமருடைய திட்டத்தில் போடப்பட்ட சாலை முற்றிலும் உடைவது நமக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. இன்னும் நாம் அடுத்த கட்டமாக அரசிடம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். நடவடிக்கை இல்லை என்றால் நாம் மீண்டும் தீவிரமான ஒரு போராட்டத்தை நடத்த தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எடச்சீட்டு எவ்வளோன்னு வாங்கணும்? எடச்சீட்டு நிப்பாட்ட சொல்லுங்க. அப்படியே நிப்பாட்டி சொல்லுங்க, நிப்பாட்ட சொல்லுங்கண்ணே. அண்ணே, நிப்பாட்டுங்க. அண்ணே, எடச்சீட்டு எவ்வளோண்ணே இருக்கு? எடச்சீட்டு எவ்வளோ இருக்கு?
ஒரு 11.
சரி, ஏன் அடியா, ஏன் இந்த ரோட்டுக்கு வண்டி வரக்கூடாதுன்னு சொன்னா ஏன் மறுபடியும் போயிட்டு வரியா? இல்ல, பொதுவாவே இந்த ரோட்ல வரக்கூடாது. எவ்வளவு ரோடு முடைக்குது.
கிராமத்துக்குள்ள தரம் சொல்லியாச்சு.
இது வந்து ஏன் இவ்வளவு ரோட்டை உடைக்கிய?
எந்த வண்டி ரோட இந்த வண்டி போனா உடையாது.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி குளத்தூர் கிராமத்திலே பிரதமர் மந்திரி கிராம சாலை திட்டத்திலே இந்த சாலை போடப்பட்டிருக்கிறது. இதிலே கொல்லம்பரம்பில் உள்ள KKM கல்குவாரி நிர்வாகத்தினர் அத்துமீறி அனுமதி இல்லாமல் இந்த சாலையில் இந்த கனரக வாகனங்கள் சென்று இந்த ரோடை மிகவும் உடைத்து டேமேஜ் செய்து வருகிறார்கள். இவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் அரசு, தூத்துக்குடி அதிகாரிகள் யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார் என்பது ஒரு வேதனையான செய்தியாக இருக்கிறது. உடனே அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறோம்.